அனைவருக்கும் வணக்கம். நம்ம பாருங்க, கத்திரி செடி ரெண்டு செடி கொடுத்துருந்தேங்க தங்கச்சி வீட்டுக்கு. அந்த செடி வச்சு காப்பு காய்ச்சிருச்சுங்களாமா. நம்ம வந்து இப்போ செடி எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கே வந்திருக்கிறோங்க. வாங்க போய் பார்க்கலாம். பாருங்க, அதுவா பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ செடி, இது கருவேப்பிலை செடிங்க. பாருங்க எப்படி பழுத்திருக்குன்னு பாருங்க, பழம் இதுவா பாருங்க, கருவேப்பிலை பழங்க இது. அதுபோக மல்லிகைப்பூ செடியெல்லாம் இருக்குதுங்க. வாங்க கத்திரிக்காய் செடி காட்டுறேன் பாருங்க. ரெண்டு கத்திரிக்காய் காய்ச்சிருக்குதுங்க. அது போக பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் செடி, கத்திரிக்காய் பாருங்க எப்படி இருக்குங்க. அது போக இங்கே ரெண்டு செடி இருக்குதுங்க. கண்டிப்பாக பாருங்க, இந்த விதைக்கு விட்டுருக்குதுங்க இந்த கத்திரிக்காய் வச்சோட்டுக்குன்னு பாருங்க. இந்த பூவையும் எடுத்துட்டு அதையும் இது இத்தனை இருந்து ரிவர்ஸ் போய்க்கோ. பாருங்க இங்க ரெண்டு செடி இருக்குதுங்க. ரிவர்ஸ் போய்க்கோ, அப்படியே ரிவர்ஸ் ஓட்ட கட்டியது அப்படியே நில்லு. வீடியோ நம்ம எதுக்கு இந்த வீடியோ பதிவு போட்டிருக்கிறோங்கன்னா, ஒரு வீட்டுக்கு ரெண்டு செடி வச்சிங்கன்னா கத்திரி செடி எப்பவுமே வீட்டுக்கு மார்க்கெட் சாமான் வாங்க வேண்டியது இல்லைங்க. கத்திரிக்காய் பிரச்சனை இருக்காது. 6 மாதத்துக்கு காய்க்குங்க இது பவானி காய். பாருங்க, நம்ம தங்கச்சி வீடு தானுங்க இது. ரெண்டு செடி வச்சுட்டு இருக்கிறாங்க. காய் பாருங்க எப்படி காய்ச்சிருக்குதுன்னு. நீங்கள் கடைக்கு காசு கொடுத்து வாங்கவே வேண்டியதில்லை. நம்ம நினச்ச நேரம் காய் ஃப்ரெஷ்ஷாக பொறிச்சிக்கலாங்க. பூராமே மருந்தடிக்காத காய்ங்க. பாருங்க, அது போக பார்த்தீங்கன்னா விதைக்கு விட்டுருக்குது. விதைக்கு ஒரு காய் விட்டுருக்குதுங்க. பாருங்க, இது விதைய எடுத்து வச்சுக்கல இந்த காயில் பார்த்தீங்களா. அது போக பாருங்க, பூரா பூவு பிஞ்சாவே இருக்குது. நம்ம எப்போ வேணாலும் தேவைக்கு அளவாக வீட்டுக்கு செலவுக்கு பொறிச்சுக்கலாங்க. பார்த்தீங்களா. அது போக பார்த்தீங்கன்னா தக்காளி செடி இருக்குது. இப்போ கொண்டு வா. பாருங்க, தக்காளி செடியுமே உங்களுக்கு இன்னொரு மாசத்துல காப்புக்கு வந்துரு. அப்புறம் சுக்குடி செடி இருக்குதுங்க. சுக்குடி செடி வேணும்னா நம்ம எப்போ வேணுனாலும் உங்களுக்கு வாய் இது புண்ணாகி போச்சுங்கன்னா போட்டுக்கலாம். பாருங்க, பழம் பாருங்க எப்படி பழுத்திருக்குதுங்கன்னு.
சுக்குட்டி பழங்குது பார்த்தீங்களா? இது விதை உளுந்ததுன்னா அப்படியே முளைச்சிக்கு, இயற்கையாக தான் முளைக்குங்க. சாப்பிட்டுக்கலாங்க வேணுங்க போது வாய் எப்படி இருந்ததுன்னா. இந்த பூ செடி பார்த்தீங்கன்னா சுடுகாட்டு மல்லி ஒரு செடி தன்னை போல் முளைச்சி வந்ததுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாயி வேறுங்க. நம்ம வீட்டுக்கு ரிவர்ஸ் நம்ம வீட்டுக்கு பச்சை மிளகாய் வேணுங்கன்னா காசு கொடுத்து வாங்க வேண்டியதில்லை. சில நேரம் அப்படி பச்சை மிளகாய் வாங்க வேண்டியது இல்லைங்க. பார்த்தீங்களா? இப்படி நம்ம ஒவ்வொரு வீட்டுகளுக்கும் ரவுண்டு செடி வளர்த்திக்கிட்டிங்கன்னா காய் கடைக்கு போக வேண்டியது இல்லைங்க. நம்ம வேணுங்கும் போது காய் பெருசாக பொறிச்சு குழம்புக்கு போட்டுக்கலாம். அதுபோக பார்த்தீங்கன்னா வேறு இங்கே ஒரு செடி இருக்குது. கத்திரிக்காய் வேறு காய்ச்சிருக்குது, காய்ச்சிருக்குது பார்த்தீங்களா? நம்ம எப்பவுமே வீட்டுக்கு தேவையானதை ஒவ்வொரு செடி வச்சு விட்டோம்னா காய் நாற்று கிடைக்கும் போது காசு கொடுத்து வாங்க வேண்டியது இல்லைங்க. பாருங்க, கருகாப்பின் செடி இருக்குதுங்க. கருகாப்பில் மரமே ஆகி போச்சுங்க. செடி கொடுத்தது மரமே ஆகி போச்சு பார்த்தீங்களா? ஒவ்வொரு வீட்லேயும் இப்படி செடி வளர்த்துக்கிட்டிங்கன்னா கடைகளுக்கு போய் காசு கொடுத்து வாங்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்க எல்லாருமே. பச்சை மிளகா வேறுங்க, ஃப்ரெஷ்ஷான காய். ரெண்டு பழங்க ரெண்டு காய் காய்ச்சிருக்குதுங்க. பொரிச்சு உங்களுக்கு காட்டுனேன். இப்படி ஒவ்வொரு செடி வச்சு விட்டிங்கன்னா நம்ம வீட்டு சாமானம் கடைகளுக்கு போய் வாங்க வேண்டியது இல்லைங்க. பாருங்க, இந்த மாதிரி தான் நம்ம வீட்டுகளுக்கு தேவையானதை வீட்டில் வளர்த்துக்கோணும். எல்லாத்துக்குமே காசு கொடுத்து வாங்கிட்டு இருக்க முடியாது. பார்த்தீங்களா? ஒரு நாலு செடி இருக்குதுங்க. கத்திரிக்காய் செடி 4 இருக்குதுங்க. 6 மாதத்துக்கு காயே வாங்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி நீங்களும் ஒவ்வொரு வீட்டுகளுக்கு தேவையானதை வச்சுக்கோங்க. டவுனுக்குள்ளே இருந்தீங்கன்னா ஒரு மண் சட்டியில் போட்டு வச்சுக்கோங்க. காய் 6 மாதத்துக்கு காய்க்கி. பச்சை மிளகாய் 4 மாதத்துக்கு காய்க்குங்க. நன்றிங்க.